வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 23/3/2019, விளம்பி வருடம் பங்குனி மாதம் 9ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. சனிக்கிழமை நல்ல நேரம் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சமநோக்கு நாள். ராகுகாலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:20. கரணம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. திதி இன்று அதிகாலை 4:02 வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:26 வரை சித்திரை, பின்பு சுவாதி. யோகம் மரண யோகம், அமிர்த யோகம். சந்திராசிரமம் உத்திரட்டாதி ரேவதி. மருத்துவ குறிப்பு: மாதுள பழத்தின் சாறையும் அருகம்புல்லின் சாறையும் சம அளவாக கலந்து அருந்தி வர மூக்கில் இருந்து ரத்தம் வருவது நிற்கும்.
மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களே, கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். எடுத்த காரியத்தில் ஜெயம் கிடைக்கப் பெறுவீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ப்ரமோஷன் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் அமையும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி நல்லது நடக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி ஆர்வம் அதிகமாகும். பரணி ஜெயம் உண்டாகும். கிருத்திகை வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, பொருள் வரவுகள் கிடைக்கப் பெறுவதில் சில தடைகள் ஏற்படலாம். பேச்சு திறமையால் அனைவராலும் பாராட்டப்படுவீர்கள். கேளிக்கைகளில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். நெடு நாட்களாக மனதில் இருந்து வந்த ஆசைகள் பூர்த்தியாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை கௌரவப்படுத்தப்படுவீர்கள். ரோகிணி இன்பமான நாள். மிருகசிரிஷம் ஆசைகள் பூர்த்தியாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு வளமான நாளாக அமைகிறது. குழந்தைகள் உங்கள் மனதிற்கு பிடித்தது போல் நடந்து கொள்வார்கள். வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். உள்ளத்தில் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். தேகநலன் சீராகும். மாணவர்கள் படிப்பில் சாதகமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருகசிரிஷம் வளமான நாள். திருவாதிரை ஒத்துழைப்புகள் அதிகமாகும். புனர்பூசம் சிக்கல்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை அமைய பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். இடம் வாங்குவது பற்றிய எண்ணங்கள் அதிகமாகும். மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புனர்பூசம் எண்ணங்கள் அதிகமாகும். பூசம் யோசித்து செயல்படவும். ஆயில்யம் பொறுமையுடன் செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களை, பணியில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வேலை செய்யும் இடத்தில் மற்ற ஊழியர்களால் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். மன வலிமையுடன் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் வருமானம் அதிகமாகும். அலைச்சல்களால் நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் எதிரிகளை வெல்வீர்கள். பூரம் சந்தர்ப்பம் அமையும். உத்திரம் வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்கப் பெறுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கு இது இருந்து வந்த தடைகள் நீங்கும். பேச்சு திறமையால் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். நட்பு வட்டாரத்தால் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அமைய பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் அறிவுத்திறன் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் நல்லது நடக்கும். ஹஸ்தம் சிக்கல்கள் தீரும். சித்திரை வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, ப்ரமோஷன் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் அமையும். உள்ளத்தில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். நல்ல விசேஷங்களில் கலந்து கொண்டு சந்தோஷம் அடைவீர்கள். சித்தர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் புத்தி கூர்மை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். சித்திரை மேன்மை கிடைக்கும். சுவாதி வளர்ச்சிகள் கூடும். விசாகம் நல்ல சிந்தனைகள் உருவாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நினைத்ததை நடத்தி சந்தோஷம் அடைவீர்கள். தேகநலன் சீராகும். கடன் சுமை குறைய பெற்று நிம்மதி அடைவீர்கள். உள்ளத்தில் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தீரும். அலைச்சல்களால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். பொருள் வரவுகள் அதிகமாவதற்கான சந்தர்ப்பம் அமையும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் பிரச்சனைகள் தீரும். அனுஷம் மகிழ்ச்சியான நாள். கேட்டை நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைவீர்கள். வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். பிரச்சனைகள் தீரும்.
பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்க பெற்று முன்னேற்றம் அடைவீர்கள். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் அலைச்சல்கள் அதிகமாகும். பூராடம் பிரச்சனைகள் தீரும். உத்ராடம் நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் அமையும். நெடுங்கால நண்பர்களை சந்தித்து சந்தோஷம் அடைவீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்றவர்களின் மூலம் வளர்ச்சிகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்ராடம் நல்லது நடக்கும். திருவோணம் கடமைகள் அதிகமாகும். அவிட்டம் இன்பமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, மாணவர்கள் படிப்பில் திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் அமையும். வீட்டில் உள்ளவர்களால் சந்தோஷமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். தேகநலன் சீராகி சந்தோஷம் அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் வளர்ச்சிகள் அதிகமாகும். சதயம் ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். பூரட்டாதி தேகநலன் சீராகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. கொண்டு செல்லும் பொருட்களின் மீது நிதானமாக செயல்படுவது நல்லது. மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. தடைப்பட்ட காரியத்தை செய்து வெற்றிகள் காண்பீர்கள். வீட்டில் உள்ளவர்களிடையே அனுசரித்து நடந்து கொள்வதும் நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி நல்லது நடக்கும். உத்திரட்டாதி நிதானம் வேண்டும். ரேவதி விட்டு கொடுத்து செல்லவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.